ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. நேற்று அப்லோட் பண்ணியிருந்த வீடியோவில் நிறைய பேர் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னு அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த ரெயின்போ சாரீ, இந்த சாரீ தான், அதை கட்டி நீங்கள் வீடியோ போடுறதே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக தான் இன்றைக்கி கட்டியிருந்தேன். நான் இன்றைக்கி இந்த சேலை கட்டினதில் நீங்கள் ஹாப்பி அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பாலசுப்ரமணியன் செல்வராஜ் அப்படிங்கிற ஐடியிலேருந்து பாப்பாவுக்கு வந்து லீவு மே மாதம் ஃபுல்லாக இருக்குமா, இல்லை எத்தனை நாள் லீவு கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி லீவு கொடுக்குறது இல்லைன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பாப்பாவுக்கு லீவு கொடுத்து ஒரு வாரம் ஆக போகுது. ஆமாம், செவ்வாய்க்கிழமையிலேருந்து லீவுங்களா, ஒரு 5-6 நாள் ஆச்சு. இதுக்கப்புறம் எத்தனை நாள் லீவுன்னு கேட்டப்போ அவங்களும் என்கிட்ட எதுவுமே சொல்லலைங்க. மறுபடியும் எப்போ அங்கன்வாடி ஆரம்பிக்குதோ அப்போ வந்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு தெளிவாக சொல்லலை. கண்டிப்பாக அந்த ஜூன் மாதத்துக்கு மேலேன்னு தான் நினைக்கிறேன். அக்காவோட ஃபஸ்ட்டு பொண்ணு இருக்குல்லங்க, இதுக்கப்புறம் 6வது போப்பாரா, அவளுக்கே மே மாதம் தான். மே மாதம் 5ஆம் தேதியோ இல்லை 10ஆம் தேதிக்குள்ளே லீவ் ஆரம்பிச்சு மறுபடியும் ஸ்கூல் வந்து ஜூன் மாதம் அந்த 20ஆம் தேதிக்கு மேலே ஆரம்பிக்கும். இங்கேயுமே டேட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான். ஆனால் ஒரு மாதம் ஃபுல்லான்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் சின்ன கிளாஸுக்கெல்லாம் ஆல்ரெடி லீவ் விட்டுட்டாங்க. அதனால் எனக்குமே சரியாக தெரியலங்க. ஓகே, இன்றைக்கி வந்து சண்டே இல்லை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் நான் வந்து நிறைய பேர் முட்டை குழம்பு ரெசிபியெல்லாம் போட சொல்லுவீங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக முட்டையில் பன்னீர் செஞ்சு முட்டை குழம்பு தான் வச்சுருக்கேன். அதுக்கு பேர் முட்டை பன்னீர் குழம்பு, ஒடிசா ரெசிபி. அதை நான் எப்படி செஞ்சேன்னு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ ஒரு 6:47 இருக்கும். நாங்கள் சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்று வந்து சாயங்காலம் இங்கே கொஞ்சம் மழை பெஞ்சதுங்க. ஆனால் ரொம்ப இல்லை, தரையே நனையாத அளவுக்கு பெஞ்சிருந்தது. மழை பெஞ்சிச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்புறதுக்கு வந்து நான் இந்த இடத்த தான் காமிக்கணும். மற்ற எல்லா இடமே காஞ்சு போச்சு. நேற்று நைட்டு கரண்ட் போயிடுச்சுங்க, இப்போ வரைக்கும் இன்னும் வரல. ஆனால் சாயங்காலம் அந்த மழை வர்றதுக்கு முன்னாடி அடித்த அந்த காற்றுலையே முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே தூங்க முடிஞ்சதுங்க. இல்லாட்டி நேற்று நைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இன்னைக்கு காலையில் இன்னும் வெயில் வரல, கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது. காற்றுமே நல்லா குளிர் காற்றாக அடிக்குது. இன்றைக்கி மறுபடியும் மழை வருமா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே புயலோட மழைன்னு சொல்லியிருக்காங்க நியூஸில். எப்போ வரும் என்னன்னு தெரியாது, சேஃபாக இருங்கன்னு அவேர்னஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் எப்போ வேணாலும், இதுக்கப்புறம் இங்கே மழை காலம் தானே, அதனால் அந்த டைமில் கூட மழை வரலாம். காலையில் எப்போதும் போல் 5:30க்கு எழுந்திரிச்சிட்டு வாசலெல்லாம் கூட்டிட்டு இப்போ சாப்பாடு சமைச்சிட்ருக்கேன். அரிசி போட்டாச்சு, அரிசி வெந்துட்டுருக்கு. அரிசியெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் ப்ரெஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அவள் பால் குடிக்கிறதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கா. சீக்கிரம் கொண்டு வாமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா.
தேஜுவுக்கு வந்து பால், நான் வந்து டீ போட போகிறேன். பாப்பாவுக்கு வந்து பால் காய வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து இங்கே பாருங்கள், நான் எப்போதுமே குழம்புக்கு இஞ்சி போடுவேன் இல்லைங்க, அது வந்து இந்த மாதிரி முனையாக இருந்தால் கட் பண்ணி காய வச்சு வைப்பேன். அதுதான் இப்போ இடிக்க போகிறேன். இப்போ எனக்கு வந்து சுக்கு ரெடி. இதுக்கப்புறம் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் ஜோஸ்லின் பாப்பாவோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்க மியூசிக் கம்போஸ் பண்ணி தராங்க. யாராவது பாட்டு எழுதிருந்தீங்க அப்படின்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கம்மி ரேட்டில் பண்ணி தருவாங்க. பாட்டுக்கு மியூசிக், மிக்சிங், மாஸ்டரிங், அதுவும் இல்லாமல் எடிட்டிங்கும் பண்ணி தருவாங்க. மியூசிக் பண்ணுறவங்க நேரில் போக வேண்டியதில்லை. மியூசிக் ட்ராக் அவங்களுக்கு அனுப்பி வச்சிங்க அப்படின்னாவே மிக்சிங் அண்ட் மாஸ்டரிங் செஞ்சு தருவாங்க. பாடல் வரிகளோட லிரிக்ஸ் வீடியோவும் செஞ்சு தருவாங்க. ஆன்லைனில் வந்து கீபோர்டு, கிட்டார் கிளாஸும் கற்றுக் கொடுக்குறாங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டீயெல்லாம் குடிச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி சண்டே இல்லை, சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் ரெசிபி, ஒடியா ரெசிபி தான். முட்டையில் வந்து பன்னீர் மாதிரி செஞ்சு முட்டை பன்னீர் குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு இதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ வந்து டைம் 7:20 ஆகுது. எனக்கும் மாமனாருக்கு மட்டும் சாப்பாடு தனியாக எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். சாப்பாடு ரெடி. இப்போ வந்து முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கும் முட்டையும் வேக வைக்க போகிறோம். தண்ணி காய வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு 5 கிழங்கு எடுத்திருக்கேன். முட்டை தீர்ந்தது அப்படின்னாலுமே முட்டை குழம்புல வந்து உருளைக்கிழங்கோட வெறும் குழம்பு இருந்தாலுமே குழம்பு தீந்துடும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எங்கள் 2 பேருக்குமே எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஏன்னா மதியமும் சாப்பிடுவோம் இல்லைங்க. இப்போ வந்து முட்டை 3 எடுத்திருக்கேன். ஆனால் ஒரே ஒரு முட்டை மட்டும்தான் உருளைக்கிழங்கோட வேக வைக்க போகிறோம். ஏன்னா 2 முட்டை வந்து டிஃப்ரெண்ட்டாக வேக வைப்பேன். அதை வந்து நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒருவேளை நான் இப்படி குழம்பு வைக்கிறது மாமனாருக்கு பிடிக்கலன்னா அதனால் அவங்களுக்கு மட்டும் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதோட ஒரு முட்டை வேக வைக்க போகிறேன். குழம்பு அவருக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுவார். ஒருவேளை பிடிக்கல அப்படின்னா உருளைக்கிழங்கு குழம்பு மட்டும் கொடுத்துட்டு இந்த முட்டை கொடுப்பேன். உருளைக்கிழங்கு கழுவிட்டு நம்ம கட் பண்ணி வேக வைக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே கட் பண்ணி சேர்த்துட்டேன். ஒரு முட்டையும் சேர்த்தாச்சு. உப்பு போட்டுடலாம். சரி, இப்போ இந்த உருளைக்கிழங்கு வேகட்டும். நான் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வர்றது இருக்குது. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த 2 முட்டையை எப்படி வேக வைக்கிறேன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து மீதம் இருக்க 2 முட்டையை எப்படி வேக வைக்கிறேன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கிண்ணத்தில் இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. தண்ணி இல்லாத பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் பரவுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் கரெக்டாக இருக்குது. இந்த 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிறேன், இருங்க. இப்போ வந்து 2 முட்டையும் உடச்சி ஊற்றிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள்.
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் எப்படி வேக வைக்கிறேன்னு பாருங்கள். வெளி அடுப்பில் வந்து உருளைக்கிழங்கு முட்டையை வேக வச்சுருக்கோங்களா, அதனால் இப்போ நான் மிக்ஸ் பண்ண முட்டையை வேக வைக்கிறதுக்காக கேஸில் தான் கடாயில் கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு, இது வந்து நாங்கள் சாப்பாடு பாத்திரம் அதுக்கப்புறம் குழம்பு கடாயெல்லாம் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கியிருந்தோம். ஆனால் இதே மாதிரி ஸ்டாண்டு நடுவில் ஒரு சின்ன ஓட்டை மாதிரி வந்து இந்த சைடு கம்பியெல்லாம் போய் வேறு மாதிரியுமே இந்த மாதிரி ஸ்டாண்டு இருக்குல்லங்க, அதில் வந்து சின்ன கிண்ணமாக இருந்தாலும் வேக வச்சுக்கலாம். ஆனால் என்கிட்ட இருக்கிறது இதுதானா, அதனால் இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி இந்த பெரிய பெலாவில் கலந்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஏதாவது டிஃபன் பாக்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதில் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா டிஃபன் பாக்ஸுங்கும்போது பன்னீர் மாதிரி கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் இந்த முட்டையை வேக வச்சு எடுக்க போகிறோம். சரி, இப்போ தண்ணி நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இந்த முட்டையை இதே மாதிரி தான் வேக வைக்க போகிறோம். ஒரு தட்டு போட்டு மூடிட்டு, இந்த தட்டு வேணாம், இந்த மாதிரி தட்டு போட்டு மூடிக்கலாம். மாடி இப்போ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம் எந்த மாதிரி இருக்குன்னு. இப்போ வந்து குழம்புக்கு மசாலா ரெடி பண்ண போகிறேன். நல்லா கொஞ்சம் பெரிய துண்டு இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். மற்றபடி வெள்ளைப்பூடை வந்து நான் எப்போதுமே தோல் சீவ மாட்டேன். அந்த ரெண்டு முனையை மட்டும் லைட்டாக கட் பண்ணிடுவேன். வெள்ளைப்பூடு தோல் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, அதனால் வெள்ளைப்பூடு மட்டும் தோல் உரிக்கலை. கொஞ்சம் வெங்காயம் இஞ்சியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட 3 வரமிளகாய். ஏன்னா முட்டை வேக வச்சதுலேயுமே நம்ம கொஞ்சம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம்ல, ரொம்ப காரமாக இருந்தால் பாப்பா சாப்பிட மாட்டா. அதனால் 3 வரமிளகாய் போதும். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சியுமே கட் பண்ணி சேர்த்துட்டேன். இதுதான் நம்ம குழம்புக்கு போடுற மசாலா. இது இல்லாமல் பேக்கெட் மசாலாவும் மிக்ஸ் பண்ணுவேன். அது வந்து நீங்கள் குழம்புல பாருங்கள். சரி, இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மசாலா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்குமே வெந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்துடுச்சு. மாமனாருக்கு தனியாக முட்டை எடுத்து வச்சுட்டேன். இது ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிடலாம். இப்போ அந்த 2 முட்டையை வேக வச்சுருக்கோம்ல, வாங்க அதை பார்ப்போம். உள்ளே கொண்டுட்டு போயிடுறேன். வெளியே தான் சமைக்கணும், இருந்தாலும் கோழி வந்து கொத்திரும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வேகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுருக்கேன். வெந்துருச்சு, அடியும் பிடிக்கல. இங்கே பாருங்கள். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டில் அப்படியே கவுத்துட்டு சின்ன சின்ன பன்னீர் மாதிரி கட் பண்ணி எடுக்கிறோம். சரி, இப்போ இது ஆறட்டும், அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். 3 தக்காளி, ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த முட்டை வந்து வேக வச்சுருந்தோம்ல, அதை வந்து பன்னீர் சைஸ்க்கு இப்போ தான் கட் பண்ண போகிறேன். தேஜு இருக்கா, இருங்க கூப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். தேஜுமா இங்கே வாயேன், எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுக்க ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ்மா. வாமா, அப்புறம் நீ சேலை கட்டு. வீடியோ எடுக்கணும்னா சீக்கிரமாகவே வரவே இல்லை, வாமா. எப்படி வராங்கன்னு பாருங்க.
போதுமா, நான் குழம்பு வைக்கணும். தேஜுமா, இது என்ன
ଦେଖାଯାଉଛୁ।
நான் கட் பண்ணுறது தெரியுதா?
ହଁ।
நமக்கு வந்து ரொம்ப சின்ன சின்ன பன்னீராக வரும் போல். எப்படி நான் இதை கட் பண்ணி எடுக்கிறது? நம்ம இஷ்டத்துக்கு ஒரு ஷேப்பில் கட் பண்ணுவோங்க. நம்ம வைக்கிறது தான் குழம்பு. நான் தானே சாப்பிட போகிறேன். எல்லாமே கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். நான் சொன்னேன் இல்லைங்க, ரொம்ப சின்ன பன்னீர் மாதிரி இப்படி தான் வரும்.
ଖାଇମି।
நான் வந்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்க, கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருக்குன்னு. ரொம்பலாம் அடி பிடிக்கல, இருந்தாலும் லைட்டாக இப்படி இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து முட்டை பன்னீர் இந்த மாதிரி சைஸில் தான் இருக்குது. நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். ஓகே, இப்போ முட்டை குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்ம முட்டை குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து கடாய் காய வச்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவை நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கொத்தமல்லி இருந்திருந்தால் குழம்பு இதை விட சூப்பராக இருந்திருக்கும். பாக்கெட் மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை பன்னீர், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன பன்னீராக இருக்கவும் பன்னீர் எங்கடான்னு தேடுற மாதிரி இருக்கே. குழம்பு எப்படி இருக்குன்னு தான் பார்ப்போம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி முட்டை, அதுக்கப்புறம் அந்த முட்டை பன்னீர்லாம் வேக வச்சுருக்கிறனால தண்ணி இவ்வளோவே போதும்னு நினைக்கிறேன். கொதிஞ்சதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். சரி, இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக கரம் மசாலா. இங்கே நிறைய டைம் அக்கா இல்லாட்டி அப்பா மட்டன்லாம் சமைச்சாங்க அப்படின்னா கரம் மசாலா வந்து இந்த மாதிரி கொதிஞ்சிட்ருக்கிற டைமில் தான் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிஞ்சதுக்கப்புறம் இறக்குவாங்க. அதே மாதிரி லாஸ்ட்டில் தூவியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொதியட்டும். அவ்வளோதாங்க, குழம்பு கொதிய வச்சு இறக்கிட்டேன்.
ஒடிசா ஸ்டைலில் முட்டை பன்னீர் குழம்பு ரெடி. சாப்பிடும்போது தேஜுவோட ரியாக்ஷனே பாருங்க. ஏன்னா அந்த சுண்டல் தோசையில் வந்து அவள் நல்லா இல்லைன்னு சொன்னதையே நிறைய பேர் நல்லா விரும்புனீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நான் ஒரு 2-3 டைமாவது வச்சு பார்த்தேன். பாப்பா சொன்னது அழகாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்கல்ல. இது வந்து நானுமே ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட போகிறேன். சரி, சாப்பிடும்போது பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம். பாப்பா வந்து வெங்காயம் வேணும்னு கேட்டா. பெரிய வெங்காயம் தீந்துருச்சு, அதனால சின்ன வெங்காயம் அவளுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி கிளைமேட் வேறு வெயில் இல்லைங்களா, அதனால் நான் சாப்பிடல. முட்டை பன்னீர் குழம்பு தான். சரி தேஜு, கொஞ்சம் சாப்பிட்டு சொல்லு குழம்பு எப்படி இருக்குன்னு. அதில் முட்டை பன்னீர் இருக்கு பாரு மேலாக. இது இது இதை எடுத்து சாப்பிடு. சாப்பிடு. நல்லா இருக்கா? காரமா இல்லையா குழம்பு? சரி. டைம் வந்து இப்போ 1:30 இருக்குங்க. காலையில் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இன்னும் நாங்கள் மதியம் சாப்பிடல. நான் குழம்பு வச்சது வந்து தேஜுவோட ரிசல்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே குழம்பு சூப்பராக இருந்தது. இந்த குழம்பு வந்து என்னோடய அப்பத்தா எப்படி செய்வாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஆம்லெட் போடுறதுக்கு எப்படி வெங்காயம் பச்சை மிளகாலாம் கலப்போமோ அதே மாதிரி முட்டையில் கலந்துட்டு பணியார சட்டியில் ஊற்றிடுவாங்க. பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துட்டு அதை இதே மாதிரி குழம்பு வைப்பாங்க. சேம் அதே டேஸ்ட்டில் இருந்தது. உண்மையாகவே நான் சாப்பிடும்போது என்னோடய அப்பத்தாவை நினச்சிக்கிட்டேன். டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ஆனால் ரொம்ப காரமாக இல்லை. தேஜு வந்து எப்போ பார்த்தாலும் நீ காரம் சேர்க்குறேன்னு சொல்லியிருந்தா. எனக்கு காரமாக இல்லை, ஒருவேளை குழந்தை காரமாக இருந்திருக்கும். அதனால தான் நான் ஒரு மிளகா கம்மியாக சேர்த்தேன். இருந்துமே கொஞ்சம் காரமாக இருந்திருக்கு. ஆனால் எனக்கு அந்தளவுக்கு காரமாக இல்லை. உண்மையாகவே குழம்பு சூப்பராக இருந்தது. காலையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எப்போதுமே வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறோம் அப்படின்னா தேஜுக்கு வந்து அவங்க அப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க. அதனால் அப்பா எனக்கு சிக்கன் வேணும் சிக்கன் வேணும்னு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னால் போகவும் முடியல. அதுக்கப்புறம் புதன்கிழமை மார்க்கெட் போயிட்டு வந்தேன். அதுக்கிடையில் டைம் கிடைக்கல. அதனால் என்னை மார்க்கெட் போகும்போது ஒரு பையன் தான் கூட்டிகிட்டு போனான். எனக்கு பையன் முறை வேணும், அந்த பையனை வர சொல்லி நாங்கள் சிக்கன் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே வந்து அரை கிலோ சிக்கன் வந்து 100 ரூபாங்களாம். 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவன் சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கான். அதுதான் நான் இதுக்கப்புறம் சமைக்கணும். சமைச்சதுக்கப்புறம் பார்ப்போம். டைம் இப்போ ஒரு 6:20 இருக்குங்க. ஒரு 1:30க்கு மேலே நான் மறுபடியும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் ரெடி பண்ணி குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்கேன். வீட்டில் இன்றைக்கி பொரியும் வாங்க சொல்லியிருந்தேங்களா, பொரி கூட எப்போதுமே சாம்பார், பட்டாணி குழம்பு இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிக்கன் குழம்பு அதை விட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கறி கட் பண்ணும்போது லைட்டாக கையை வேறு தோலை மட்டும் கட் பண்ணிக்கிட்டேன். அது வேறு செம்ம எரிச்சல்.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சுங்க. உண்மையாகவே செம்ம எரிச்சல். சமைக்கும் போதுலேருந்து மசாலா அப்படி இப்படின்னு என்ன பண்ணாலும் எரியுது. ஆனால் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் ஆசைப்பட்டது வேறு. எனக்கு பொறி கூட சிக்கன் குழம்பெல்லாம் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் மிக்ஸ் பண்ணி சாப்பிடவே முடியல. ஏதோ 4 விரல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப இருட்டாயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வாரம் சண்டே இப்படி தான் போச்சு. நீங்கள் என்னென்ன சமைச்சிங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பால் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe guys. Thank you. தேஜுமே ரொம்ப ஹாப்பி. பாய்.